Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு அகல் விளக்குன்ற படத்தில் இருந்து ஏதோ நினைவுகள், அதில் வர பல்லவி சரணம் தபலா டோலக் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பாட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு பேட்டர்ன் போய்கிட்டே இருக்கும். இந்த லூப் அழகாக இருக்கும், ரொம்ப அந்த ஸ்விங்கில் போயிட்டுருக்கும். நம்மளுக்கு இப்போ இந்த இதில் தப்லாவிலையும் டோலக்லேயும் வர இப்போ அந்த பேட்டர்ன் உங்களுக்கு நான் வாசிக்க காமிச்சேன். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த ஒரே பேட்டர்ன் தான். ஸோ தா தா தீன் தா தா தீன் தா தா தீன் தா, இது பேட்டர்ன். அதாவது தா தா தீன் தா தா தீன் தா தா தீன் தா தா தீன். ஸோ நம்ம பாட்டில் வர டெம்போக்கு இது அப்படியே நம்ம இப்போ டோலக் இதுக்கு ஒரு சின்ன ஒரு எண்டு லீடு மாதிரி இருக்கு. தா தட்டிட்டு தா சரணத்தில் எண்டு இல்லை, தா சாரி சரணம் வாசித்து பல்லவி எண்டு இல்லை, பேக்ரவுண்டுக்கு முன்னாடி அவ்வளோதான், இதுதான் முடியும். தான தட்டிட்டு தா. ஸோ இப்போ நம்ம இது அப்படியே டோலக்கில் வாசிக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இதே பேட்டர்ன் வந்து இப்போ நம்ம டோலக்கில் அதான் 1 2 3 1 2 3, அவ்வளோதான். 1 2 3 1 2 3. இந்த ஃபுல் ஃபிங்கர் 2 3 4 5 இந்த ஃபிங்கரை ஏதோ ஏதோ 1 2 3 1 2 3. இது ரைட்டு பேட்டர்ன். இப்போ அப்படியே லெஃப்ட் பார்த்தோம். இப்போ நம்ம அந்த இதே இப்போ இந்த பேட்டர்னுடைய லெஃப்ட்டு. சப்போஸ் யாருக்கா லெஃப்ட் வரலன்னா இப்படியே வாசிங்க. இது அவ்வளோ எடுப்படாது, ஆனால் இருந்தாலும் எண்டு சிம்பிளான பேட்டர்னை அழகாக இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம வேறு ஒரு சாங் கூட சந்திப்போம். Thank you.